ஹாய் வியூவர்ஸ், நம்மளுடைய டெரஸ் கார்டனில் மல்லி செடி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் வாங்க. இந்த வீடியோ எடுத்து கரெக்டாக 3 டேஸ் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் மொட்டோட பறிச்சிருக்கேன் இந்த தடவை. நான் லாஸ்ட் 2 வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா பூ பூத்ததுக்கப்புறம் தான் பறித்தேன். ஸோ மொட்டோட நம்ம செடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஒயிட்டாக மொட்டாவே இருக்குது எல்லாமே. கரெக்டாக இந்த வீடியோ எடுக்கும்போது டைம் பார்த்திங்கன்னா 5 மணி. ஸோ இது கரெக்டான டைம். நமக்கு மொட்டெல்லாம் நல்லா பெருசாகிடும். இதுக்கப்புறம்லாம் பெருசாலாம் ஆகாது. அதுக்கப்புறம் பூக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பறிச்சிடுறது நல்லது. இப்போ இந்த செடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரே செடி தான், நல்லா படர்ந்துருக்கும் இல்லையா அந்த செடி. அதில் பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், கட் பண்ணதை விட கூடவே வந்து நான் இலைகளை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுருப்பேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. செடிங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த தடவை அதிகமாக நம்ம உரம் கொடுக்கவே இல்லை. நம்ம என்னென்ன உரம் கொடுத்துருக்கோங்கிறது வந்து எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லியிருப்போம். கொடுக்குற அன்றைக்கி நான் அந்த வீடியோவும் போட்டிருப்பேன். காரணம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துட்டு இருந்தது இல்லையா, அதனால் எந்த உரமும் அதிகமாக கொடுக்கல. ஜென்ரலாக பார்த்திங்கன்னா ஒரு 3 தடவை நம்ம தான் கொடுத்துருப்போம். அந்த பூ கட் பண்ணி விட்டு இந்த பூ எடுக்கிற அந்த கேப்பில் இது வரைக்கும் அது 3 தடவை தான் கொடுத்துருக்கேன். அது என்ன உரம்ன்றது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். தெரியாதவங்க என்னுடைய வீடியோக்களை பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இருவாச்சி மல்லி. இதுலையுமே வந்து மொட்டுலாம் கம்மியாக இருக்குது பாருங்கள். ரீசன் வந்து நமக்கு வெயில் கம்மியாகிடுச்சு. மல்லியை பொறுத்த வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்கணும், செடிங்க வந்து வெயிலில் இருக்கணும், அப்போ தான் நிறைய மொட்டு வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பூ வந்து கம்மியாக தான் கிடைக்கும் நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரோஸ் மல்லி கூடமே மொட்டெல்லாம் நிறைய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மற்றபடி வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லா மொட்டுமே வந்து பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தடவை பூ பறிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கட் பண்ணி விடணும். பூ என்னமோ மொட்டோட தான் நான் பறித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்டுறது டைமில் கொஞ்சம் அவசர வேலையாக வெளில போயிட்டேன். வந்து பார்க்கும்போது எல்லாமே பூத்துருந்தது. ஆனால் கட்டினதுக்கப்புறம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பூத்ததுக்கப்புறம் தான் நான் கட்டினேன். எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். அதுவும் நம்ம டெரஸ் கார்டனில் எவ்வளோ பூங்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது நம்ம தலையில் வைக்கும்போது காலையில் வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் வரைக்குமே வாடாது, வாசமும் ஃபுல்லாகவே இருக்கும். இது ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து அப்படியே நம்ம கட்டி வைக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஆர்கானிக்காக இருக்குது இல்லையா, அதுவும் இதுக்கு ஸ்பெஷல் தான். ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.